M C R Pure Cotton Club, formals and casual shirts.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அது வந்து டிமாண்ட் வைக்கிறாங்க பணத்தை. அவங்களோட உறுப்புகளை காட்டி அதுக்கு இவங்க அடிக்ட் ஆகி இவங்க வந்து இந்த ஃப்ரெண்ட் ஆப்பெல்லாம் இருக்கு இல்லையா, விடிய விடிய பொம்பளைகள்கிட்ட பேசுறது, நூறுரூவா ஐநூறுரூவா அப்படி கொடுத்து இது பண்ணுறது.
ஓகே. ஆ.
அப்புறம் இவங்க மாட்டிக்கிறாங்க அதில். உன் டைம் தான் வந்து ஏழரை சனியில் அதெல்லாம் பிரச்சனை வரதான்ப்பா செய்யும் அப்படின்னு சொல்கிறேன்.
இல்ல இது இதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இந்த ரம்மி சர்க்கிள் மாதிரி இதில் வந்து பணத்தை விட்டுட்டு வந்து புலம்புறாங்க. சார் என் பையன் வந்து அறுபது லட்ச ரூபா அப்படி ஏமாந்துட்டான் சார் அப்படின்றாரு. அது மாதிரி இந்த டிஜிட்டல் மூலமாக ஒரு மிரட்டலும் நடக்குது, அதே நேரம் வந்து கெஞ்சியும் கேட்குறாங்க. இதெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்தோம்னா அந்த ஜாதகங்கள்ல தெளிவாக தெரியுது.
ஏமாத்துறவங்களா ஏமாறுறவங்களா?
ஏமாறுறவங்க ஏமாறுறவங்க ஜாதகம் தான் வருது, அமைப்பு இருக்குது.
ஸோ ஏமாறக்குன்னு ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கு.
இப்படி யாரெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வாக்குஸ்தானம். அதில் பாவ கிரகங்களான ராகு இருந்துச்சு அப்படின்னா வாயில பேசியே அடுத்தவங்கள்ட்ட பணம் சம்பாதிப்பாங்க, பொய் நிறைய பேசுவாங்க. இவன் வந்து பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போயிருச்சு, இவனுக்கு பாவகிரக சேர்க்கை அதிகமாக இருக்கு, லக்னத்துல சனி இருக்கு, இவன் நேர்மையான வழியில சம்பாதிக்க மாட்டான். அப்ப நீ இந்த மாதிரி பண்றியாப்பான்னு கேட்டா, ஆமாங்க சார் ஒரு தொழில் பண்ணுறேன், ஆனால் அது தவறான தொழில் தான், ஆனால் அது வந்துருச்சுன்னா நான் வந்து ஒரு கோயில் கொட்டலாம் கட்டலான்னு இருக்கேன், ஏழை மக்களுக்கு நான் செய்யலான் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல போற பாதை தவறா இருந்தாலும் போய் சேர்ற இடம் கோவிலா இருக்கணும்.
ஆ போய் சேர்ற இடம்னு சொல்லி சக்ஸஸ் பண்ணக்கூடிய இவன் இந்த தொழிலை செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறவனும் இருக்கான்.
ஓ, அப்படி உண்டு.
ஆமாம், அது தொழில் ஸ்தானம் வந்து திருடன்.
ஆ. ஓகே.
ஆனால் சனி வலுத்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அவன் வந்து திருட்டு ஜாதகம் தான்.
ஆ.
ஏன்னா மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய அமைப்புங்கிறது அவனுக்கு இயல்புலே இருக்கும். இந்த ஜாதகத்தில் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா அவன் முறையான வழியில் சம்பாதிக்கிறேன்னா அவனுக்கு போயிடும்.
சரி, இப்போ நிறைய தலைப்புகள்ல நம்ம பேசும்போது இதுக்கும் ஜாதகத்துக்கு என்னப்பா தொடர்பு அப்படின்லாம் சில பேர் பேசுறாங்க சில தலைப்புகள்ல. அப்படி நீங்க பார்த்ததுல அப்படியான தலைப்புன்றது எதுவா இருக்கு?
இப்போ மீடியாவில் ரொம்ப குறிப்பாக ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ. ம்.
இதில் குறிப்பாக சிலர் வந்து நான் ஏழ்மையாக இருக்கேன், எனக்கு வாகனம் வந்து நான் வந்து பைக் வாங்கக்கூடாதா, ஒரு லட்ச ரூபா பைக் வாங்கக்கூடாதா, நான் வந்து ஒரு பாடி பில்டர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடாதா, நான் வந்து ஒரு மிஸ் இந்தியாவுக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து நான் போகணுன்னு ஆசைப்பட்றேன், நான் உங்களுக்காக தானே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்ஸ்டாகிராமில் பேஜ் ஓப்பன் பண்ணி டெய்லி நான் இது பண்ணுறேன், எனக்கு மொபைல் உடஞ்சி போச்சு, எனக்கு நீங்கள் ஒரு மொபைல் வாங்கி கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஆ. ம். ம். ஆ. ஓ. ஆ. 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 கொஞ்சம் டீசெண்டா கேட்கறது.
டீசெண்டாக கேட்குறாங்க.
ஆ.
நம்ம ஆளுங்க அதுக்கு வலிஞ்சிக்கிட்டு அதுக்கு வந்து ஐயோ அவர் பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டுக்கு பத்து பைசா தர மாட்டாங்க, ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தர மாட்டாங்க. சொந்த பந்தம் வந்து ஏதாவது ஒரு கஷ்டமாக இருக்குது, போய் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவான், ஒரே கடனாக இருக்குது, பிள்ளைய படிக்க வைக்கணும்ப்பா ஏதாவது கேட்டாலும் அவங்க தர மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சொந்த பந்தம் எல்லாமே கெட்டவங்களாயிட்டாங்கல்ல. ஏன்னா ஒருத்தர் வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாங்கல்ல, அல்லது வந்து உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பொறுக்க முடியாது.
ம்.
ஆனால் யாரோ ஒருவருக்கு இந்த இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களுக்கு இவங்களோட அந்த வள்ளல் தன்மையை காட்டுறதுக்காக நிறையா வந்து இது மாதிரியெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணிட்டேன்.
இல்ல இது இதுக்கும் ஜ ஜோசியத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஆ.
அதை பார்க்கும் பொழுது நமக்கே தெரியுது, இந்த நேரம் சரியில்லாதவங்க தான் இந்த மாதிரி வந்து குடும்பம் அதெல்லாம் வந்து விட்டுட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா வள்ளல் தன்மையை காட்டுவாங்க. ஒரு முன்னாடியெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல, சீட்டு பணம் போட்டு ஏமாந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நிறையா படங்கள்லையும் சொல்லி வரோம். யாரையும் நம்பி பணம் போடாத, நீ ஏமாந்துருவடா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இன்ன வரைக்கும் சீட்டு கட்டி ஏமாந்து போய்கிட்டே இருக்காங்க. கோல்டுக்கு கட்டி ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் பத்தாயிரம் ரூபா தரேன்னு ஏமாந்தவங்க நிறையா இருக்காங்க. ஸோ இந்த ஏமாற்றுத்தனத்தை நான் வித்தியாச முறையான முறைகளாக நான் அதை பார்க்குறேன்.
ஓ! இந்த டிஜிட்டல்ல ஒரு யாசகம் எடுக்கிற மாரி.
எடுக்கிறாங்க.
ஆ.
ஏன்னா ஒரு கோயிலில் நின்று பிச்சை எடுக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம பத்து பைசா போட மாட்டோம். கோயிலுக்குள்ளே போய் நம்ம அதே தட்டுக்கு போடுவோம். வெளியில் வந்து போடுறது பிச்சை, உள்ளே போடுறது வந்து இதுன்ற மாதிரி நம்ம அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஆனால் இதெல்லாம் நடக்குது. ஸோ இங்கே கையேந்திர விதம் தான் வந்து வேறு மாதிரி இருக்குது, நவீனமாக இருக்குது.
கொஞ்சம் நவீனமா இருக்கு. இல்ல ஆக்சுவலா சார் இந்த தலைப்பு நம்ம பேசும்போது, அ உண்மையாவே வந்து டிஜிட்டல் ஊடகங்கள பயன்படுத்தி நல்லதுக்கு பயன்படுத்துறவங்க நெறைய பேர் உண்டு.
ஆமாம், கண்டிப்பாக. அதில் வந்து
அ ஏன்னா எவ்வளவோ பேருக்கான மருத்துவ உதவிக்காக நெறைய விஷயங்கள் ஈவன் நம்ம அந்த வீடியோக்கள் எல்லாம் போடுறோம்.
கண்டிப்பாக.
அது வந்து அது ஆனா இப்படியான வீடியோக்கள் இருக்கான்றது ஆச்சரியமா இருக்கு. நீங்க சொல்ற மாரி நான் எனக்கு பைக் வேணும், அ எனக்கு நீங்க காசு அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியெல்லாம் கேட்கறாங்களா?
ஆமாம். ம். ஆமாம். நீங்கள் சரியாக அதில் மீடியா இதில் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் இது பார்க்கல நிஜமாவே.
ஆ அதனால தான்.
நான் அனுப்ப மாட்டேன்.
ஏன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வாரவங்க ரொம்ப அமைதியாக வந்து உக்காந்துருப்பாங்க.
அ.
உனக்கு வந்து நேரம் சரியில்லையாப்பா, இப்படி யார்கிட்டயாவது ஏமாந்துட்டியா என்ன அப்படின்னு சொன்னால், எங்க நீங்கள் சொல்லுங்கள், எங்க நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி, ஏன்னா ஜோசியர் கடவுளாக்கிறாங்க.
சரி.
நீ தான் வந்து எல்லாம் தெரியும்னு சொல்கிறல, எதையும் சொல்லேன் அப்படின்ற அளவுக்கு ஆகிறப்ப நம்ம ஜோதிடர்களும் நம்ம அதுக்கேற்றபடி அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ முன்னாடியெல்லாம் டாக்டருக்கு படிக்கிறாங்க, இதுக்கு படிக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம அந்த காலத்துலலாம் எழுதி வைக்கலைல்ல. எப்படி நம்ம அதை அப்டேட் பண்ணுறோமோ அதே மாதிரி நாங்கள் இந்த மாதிரி வந்து சைபர் கிரைம் வருது இல்லையா, அதுக்கு நாங்களும் அப்டேட் ஆகிக்கிறோம்.
சைபர் கிரைம்க்கும் இப்ப நீங்க அப்டேட் ஆகுறீங்க.
ஆமாம்.
ஆ.
ஏன்னா எதனால் இவன் வந்து ஏமாந்தான், என் பணம் வந்து யாரோ ஓடிபி கேட்டாங்க பணம் போயிடுச்சு அப்படின்னு கேட்குறப்ப அவங்க ஜாதகத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்.
ஓ! ம், ம்.
இது எதனால் இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா அங்கே முக்கிய ரோல் பண்ணுறது புதன் தான்.
ஆ.
புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து ஃபினான்சியலாக குறிக்கக்கூடிய இடம்.
இல்ல சார், அந்த ரோல் பத்தி பேசலாம். அதுக்கு முன்னாடி நிஜமாவே நீங்க பார்த்த சில வீடியோக்கள் பத்தி சொல்லுங்களேன் சார்.
ம்.
என்னென்ன காரணங்கள் எல்லாம் சொல்லி ஒரு அ டிஜிட்டல்ல வந்து எனக்கு இந்த பணம் வேணும்னு கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க?
அது நம்ம ரொம்ப ஒரு அசிங்கமான விஷயங்கள் தான் நிறைய நடக்குது. அதை பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா அது மாதிரியான வீடியோக்களில் பணம் பறிக்கிறதா இன்றைக்கி அதிகமாக ஏமாந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க.
என்ன காரணங்கள் முன்வைக்கிறாங்க?
அது வந்து டிமாண்ட் வைக்கிறாங்க பணத்தை, அவங்களோட உறுப்புகளை காட்டி அதுக்கு இவங்க அடிக்ட் ஆகி இவங்க வந்து இந்த ஃப்ரெண்ட் ஆப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் வந்து விடிய விடிய பொம்பளைகள்கிட்ட பேசுகிறது, அந்த சாட் மூலமாக வந்து பண்ணுறது, நூறுரூவா ஐநூறுரூவா அப்படி கொடுத்து இது பண்ணுறது.
ஓகே. ஆ. ம்.
அப்புறம் இவங்க மாட்டிக்கிறாங்க அதில். ஏன்னா என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாப்புல, இப்படி வந்து என்னை எல்லோரும் மிரட்டுறாங்க சார் அப்படின்னாரு. இது மிரட்டுறாங்கன்னா நீ உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்ல வேண்டியதானப்பா, உன் டைம் தான் வந்து ஏழரை சனியில் இதெல்லாம் பிரச்சனை வரதான்ப்பா செய்யும் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை சார், அந்த மிரட்டல் இல்லை சார், எனக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு ஆப்புக்குள்ளே போயிட்டேன், அவங்க என்னை கூப்பிட்டு மிரட்டுறாங்க சார், அப்படியெல்லாம் வந்து நம்மகிட்ட நிறையா வராங்க. அதே மாதிரி இந்த ரம்மி சர்க்கிள் மாதிரி இதில் வந்து பணத்தை விட்டுட்டு வந்து புலம்புறாங்க. ஏன்னா ஒரு அப்பா வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரு, சார் என் பையன் வந்து அறுபது லட்ச ரூபா அப்படி ஏமாந்துட்டான் சார் அப்படின்றாரு. எப்படிங்க அந்த அறுபது லட்சம் உங்களுக்கு தெரியாமல் எப்படி ஏமாந்தாங்க அப்படின்னா, இந்த கிரெடிட் கார்டு, இவங்கள்ட்ட இருக்க பேங்க்கு பணம், இது எல்லாத்தையும் இந்த பையன் வந்து அட்டாச் பண்ணி அப்படி ஒரு மோசடிக்குள்ளே மாட்டிக்கிட்டான். அது மாதிரி இந்த டிஜிட்டல் மூலமாக ஒரு மிரட்டலும் நடக்குது. அதே நேரம் வந்து கெஞ்சியும் கேட்குறாங்க. ஒன்று ஒரு காரியம் சாதிக்கணும் கெஞ்சணும், இல்லாட்டி மிரட்டணும், ரெண்டு ஆப்ஷன் தானே பணம் பறிக்கிறதுக்கு. அந்த ரெண்டுமே இன்றைக்கி நடந்துட்டுருக்கு.
ஓகே.
அதை நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்தோன்னா அந்த ஜாதகங்கள்ல தெளிவாக தெரியுது
ஏமாத்துறவங்களா? ஏமாறுறவங்களா?
ஏமாறுறவங்கள. ஏன்னா நம்மகிட்ட வாரது ஏமாறுறவங்க தானே, ஏமாறுறவங்க ஜாதகம் தான் வருது, அமைப்பு இருக்குது.
ஏமாறுறவங்க. ஆ, ஆ. ஸோ ஏமாறக்குன்னு ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கு. சரி. அது என்ன அமைப்பு?
ஏன்னா அது என்னன்னா இந்த சுக்கிரன் புதன் சனி அப்படின்னு மூணு கிரகங்கள் இணைஞ்சிருது.
அருமையான அமைப்பா இருக்கு.
அப்போ சுக்கிரன் புதன் இணைஞ்சாலே ந நடிக்கிறத வந்து விரும்புவாங்க. இன்றைக்கி எல்லாருமே வந்து மீடியாவில் வரணும்னு ஆசைப்பட்றாங்களா, ஆளாள் கேமரா வச்சுக்கிட்டு ஒரு செல்ஃபி எடுத்து நான் எவ்வளோ அழகாக இருக்கேன் பாரு அப்படிங்கிறதான இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அப்போ அழகை பாரு, டே நானே ஒரு நடிகன், இவெல்லாம் என்னங்க படம் எடுத்திருக்கேன், என்னங்க இன்றைக்கெல்லாம் படம் எடுக்கிறாங்க, நான்லாம் அப்படிங்க, இந்த எடிட்டிங்கில் வந்து தப்பாக இருக்குங்க, மிக்சிங்கில் தப்பாக இருக்குங்க, அந்த இடத்துல வந்து அந்த அட்மாஸ்பியரில் ஒரு இது போதும் இவ்வளவு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கூட இவங்க வந்து கிரியேட்டராக மாறிட்டாங்க.
என்னை பார், என் அழகை பார். அப்படின்னா சரி. இல்ல அதெல்லாம் நெறைய இருக்கு. சவுண்ட் மிக்ஸிங்ல கொஞ்சம் சரியா எஸ்.
ஸோ அப்படி வந்து இருக்கிறனால இப்படி வந்து எப்பயுமே அழுத்தக்காரன்றதை புழுத்த கத்திரிக்காய் வைக்கலாம்பாங்க. ஏன்னா எல்லாம் அறவுரைங்க. புதன் வந்து ஆட்சி பெற்று பலமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு எல்லாமே தெரியுங்கிற எண்ணம் இயற்கையாகவே மனுஷனுக்கு வந்துடுது. இது மாதிரி ஆளுக தான் நம்ம இது மாதிரி ரிஸ்க் ரிஸ்க் எடுத்தால் தான் லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படி இப்படின்னு இந்த மோட்டிவேஷன் போடுறாங்கல்ல. இப்போ நம்ம ஜோதிடர்கள் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரில் உண்மையை உடச்சி விட்ருவோம். தம்பி உனக்கு நேரம் சரியில்லை, இப்போதைக்கு தொழில் தொடங்காதப்பான்னு சொல்லுவான். ஆனால் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னா இப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ என்னைக்கு தான் நீ சம்பாதிப்ப, ஆ இப்போ தான் சம்பாதிக்கிற வயசு. முப்பது வயசில் ஒருத்தனுக்கு ஏழரை சனி வருதுன்னு வைங்களேன். இப்போ பொதுவாக இப்போ மேசராசிக்கெல்லாம் ஏழரை சனி வரப்போகுது. அப்போ இந்த மேசராசிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கூட இருக்கவங்கலாம் தூண்டி விடுவாங்க, வா மச்சான் ஒரு பத்து லட்ச ரூபா போடு, நம்மளாம் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம் ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. இவனுக்கு உள்ளுக்குள்ளே பயம் இருக்க தான் செய்யும், பண்ணலாமா வேணாமாங்கிற ஒரு ஆசுலேஷனில் இருப்பான். ஆனால் இந்த இந்த மாதிரி வீடியோஸில் காட்டி, பாரு நாங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன், இன்றைக்கி நான் அவ்வளோ பெரிய இது வந்து ஐடி வேலையை விட்டுட்டு நான் வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதில் தான் வந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு இதை கொடுக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா வீடியோ பார்த்து வீணாக போனவங்க நிறையா இருக்காங்க. அதை நீங்களே நிறையா பார்த்துருப்பீங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி மரியாதையாக இருக்கிற வேலையை பார்ப்போம்னு நினச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கால சூழ்நிலையில் இந்த டிஜிட்டல் பிச்சை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். மாடர்னாக தானே.
ஸோ அதுக்குமே ஒரு ஒரு அமைப்பு இருக்கணும்ல சார்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
இப்போ ஒருத்தங்களை ஏமாத்த, ஏன்னா இப்போ நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே அப்படியான வீடியோக்கள் போட்டு காசு கேட்கறது இல்லை, அதுக்குன்னு சில ஆட்கள் தான் இருக்காங்க.
ம் டிசைன் டிசைனாக திருடுறாங்கங்க.
ஆ இல்லை, அப்போ அதுக்குமே ஒரு அமைப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது எப்படின்னா,
ஆ அந்த ஜாதக அமைப்பு இருந்தால் தான் அவங்க அந்த வேலையை செய்ய முடியும்.
ஆமாம் கண்டிப்பாக. அது எப்படி யாரெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது வாக்குஸ்தானம்.
ம். ஆ. ஆ.
அதில் பாவ கிரகங்களான ராகு இருந்துச்சு அப்படின்னா வாயில் பேசியே அடுத்தவங்கள்ட்ட பணம் சம்பாதிப்பாங்க, பொய் நிறையா பேசுவாங்க.
ஓ. சரி. ஆ.
நம்ம வந்து முன்னாடி மார்க்கெட்டிங் தான் அதை சொல்லுவோம். இன்றைக்கி எல்லாருமே மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதில் அந்த செவ்வாய் சனி ரெண்டில் இருந்துச்சு அப்படின்னா பொய் பேசியே சம்பாதிக்கிறது.
ம்.
அந்த செவ்வாய் சனி என்ன பண்ணும், கடைசியில் உள்ளதுக்கி வச்சிரும்.
ம்.
அது அவங்களுக்கு தெரியறதில்ல. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்.
ம்.
அது தெரியாமல் இவங்க முதல்ல ஏமாறுறவங்கள நம்பி ஒவ்வொன்றா வர வைக்கிறது. இந்த ரெண்டாம் இடம் வந்து பொய் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம்.
ம்.
பொதுவாக பத்தாம் இடம் கெட்டவங்க தான் வந்து சோம்பேறிங்க.
ம்.
சோம்பேறி தான் நிறையா வந்து ஈஸியாக பணம் எப்படியெல்லாம் பண்ணலாம்னு யோசிப்பேன்.
ம்.
உழைக்க நினைக்கிறவன் என்ன வேலை கொடுத்தாலும் செஞ்சுட்டு அவன் பொழைச்சிருவான்.
ம்.
ஆனால் இந்த சோம்பேறிகள் பத்தாம் இடம் கெட்டு போனேன். பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் இது மாதிரி காரியங்கள்லாம் ஈடுபடுறாங்க.
ஓகே.
லாட்ரி சீட்டு வாங்கி முன்னாடி ஏமாறுவாங்கல்ல, அது மாதிரி இந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுனா ஒரு செகண்டு தொழில் பண்ணுறது, இல்லீகல் தொழில் பண்ணுறது, ஏமாத்துகிற ஆட்கள்.
இவங்கெல்லாம் ஏமாத்துற ஆட்கள். ஆ, அந்த அமைப்பு இருக்கு.
ஆமாம், அந்த கட்டத்தில் பார்த்தாவே தெரிஞ்சிடும், இவன் வந்து பத்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் போயிடுச்சு, இவனுக்கு பாவகிரக சேர்க்கை அதிகமாக இருக்குது, லக்னத்தில் சனி இருக்குது, இவன் நேர்மையான வழியில் சம்பாதிக்க மாட்டான்.
ஆ.
அப்போ நீ இந்த மாதிரி பண்ணுறியாப்பான்னு கேட்டால், ஆமாங்க நான் வந்து ஏன் நான்லாம் பண்ணக்கூடாதா, நான் எப்படி தான் இந்த பொல்லாத உலகத்தில் நான் வந்து கோடீஸ்வரன் ஆகணும், ஆ நான் தப்பு பண்ணலை சார், என்னை இந்த சமூகம் தப்பு பண்ண வைக்கிது அப்படின்றாங்க.
ம்.
ஏன்னா தான் செய்கிற தப்பை எவனுமே ஏற்றுக்கிறதே இல்லை. எல்லாருமே வந்து நான் செய்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிற ஒரு ஈகோவான ஆட்கள் அதிகமாயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஜாதகங்கள் இப்போ நிறைய பார்க்குறேன். அப்போ அவங்கள்ட்ட சொல்கிறேன் நான், தம்பி இந்த மாதிரி வந்து உன்னோட இதெல்லாம் வந்து பொய் பேசுகிறது இருக்குது, ஜாதகத்தில். நீங்கள் இந்த மாதிரி திருட்டு ஜாதகங்கிறது பார்த்தோனையும் தெரிஞ்சிடும்.
ஜாதகமே ஒரு திருட்டு ஜாதகமா இருக்கு. சரியா.
திருட்டு பையங்கிறது வெளியில் வேணாம்.
ஓகே.
ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம முன்னாடி வந்து உட்காந்து அவங்க சொல்லுவாங்க, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சதே இல்லை சார், நான் சம்பாதிக்கிறது கூட நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு நான் அப்படியே கல்யாணம் கூட பண்ணிக்காமல் இருந்துக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆ. சரி.
அந்த ஜென்டில்மேனில் இருப்பார் இல்லையா அவர், அர்ஜுன் சாரு, அது மாதிரியே தன்னை ஒரு நினச்சிக்கிட்டு செய்வேன். பக்கா ஃப்ராடாக இருக்கான். நமக்கு எந்திரிச்சு போய் அவனை கொட்டு கொட்டுன்னு கொட்டணும் போல் இருக்கும். ஏன்டா இப்பெல்லாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா. ஆனால் அவங்க என்ன கேட்குறதுனா, எனக்கு ஏமாத்துறதுக்கு வழி இருக்கா, எனக்கு கெட்ட வழியில் பணம் வருமா அப்படின்னு தான் அவன் கேட்கணும்.
ஓ.
ஆனால் அந்த டங் ஸ்லிப்பாகி, சார் ஒரு தொழில் பண்ணுறேன், ஆனால் அது தவறான தொழில் தான், ஆனால் அது வந்துடுச்சுன்னா நான் வந்து ஒரு கோயில் கொட்டலாம் கட்டலான்னு இருக்கேன், ஏழை மக்களுக்கு நான் செய்யலான் இருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல போற பாதை தவறா இருந்தாலும் போய் சேர்ற இடம் கோவிலா இருக்கணும் அப்படின்னு.
ஆ போய் சேர்ற இடம்னு சொல்லி. ஏங்க அது ஒரு சினிமா, சினிமாவில் ஒரு பத்து பேர் டிஸ்கஷன் பண்ணி அதே மாதிரி படம் எடுக்கக்கூடாது இன்னொரு படம் எடுக்கணுங்கிறக்காக எடுக்கிறது தான்.
ஓகே. இல்ல ஆக்சுவலா சார் நீங்க சொல்றது ஜ- ஒரு ஜாலியா பேசுறோம். பட் இந்த மாதிரி நான் தொழில் பண்ண போறேன், இதுல லாபம் வந்தா நான் கோயில் கட்டுவேன், இல்ல புண்ணிய காரியம் பண்ணுவேன், ஏதோ ஒன்று பண்ணுவேன், அந்த பாவத்தை கழிச்சுக்கிறேன், அப்படி ஆட்கள் உண்டா?
ம். ஆமாம், அது வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற கிரகம் வந்து ஆன்மீகத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அவங்க சொல்கிறது உண்மைதான், அதில் கொஞ்சம் உண்மை இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஆமாம் ஆமாம் ஏன்னா கெட்டவன் வந்து நல்லது செய்ய மாட்டான்லாம் கிடையாது.
கிளைமேக்ஸ்ல உண்மை.
நல்லவன் பத்து பைசா தரமாட்டான், அவன் பொண்டாட்டி பிள்ளைய மட்டும் பார்த்துட்டு பேசாமல் இருப்பான். ஆனால் அந்த கெட்டவன் என்ன பண்ணுவான்னா, நாலு பேரை தூண்டி விட்டு அவங்களாம் ஒரு கலகம் பண்ணி அதில் ஒரு அமௌண்ட்டை அவன் அடிச்சிருவான். அதுதான் இந்த கெட்டவங்கிற ஜாதகம். ஆனால் இன்றைக்கி அந்த கெட்டவங்கிற ஜாதகம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி கலிகாலம், ராகுவோட டாமினேஷன் உள்ளே இருக்கனால இந்த டிஜிட்டலுங்கிறது வந்து ஈஸியாக அவங்களுக்கு ஒரு வழியாக இருக்குது. அதுக்கு இந்த ராகு புத்தி மெயினாக, இந்த ராகு திசை ராகு புத்தி நடக்கிறவங்க முன்னாடிலாம் வெளிநாடு போயிடுவாங்க, வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி மீடியாக்களில் உலகம் பூரா போயிடுறாங்களே, ரீச் ஆயிடுறாங்களே. அது பண்ணுறதுக்குரிய அமைப்பு இந்த ராகு வந்து ஸ்ட்ராங்காக, அதாவது ராகு சுக்கிரன் வீட்டிலோ, சுக்கிரன் வீடுங்கிறது வந்து ரிஷப துலாம்களில் ராகு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுறாங்க.
சார் இப்போ இதுல நீங்க சொல்லும்போது அந்த அமைப்பு இருக்கு, அதனால இவன் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பண்ணி ஏதோ ஒண்ணு பணம் பண்றான்.
ஆமாம்,
ஆனா அது இப்போ சக்சஸ் ஆக முடியுமா, சர்வே ஆக முடியுமா? ஏன்னா திரும்ப அது பேக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காதா?
அதாவது சக்ஸஸ் பண்ணக்கூடிய இவன் இந்த தொழிலை செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறவனும் இருக்கான்.
ஓ, அப்படி உண்டு.
ஆமாம், அது தொழில் ஸ்தானம் வந்து திருடன்.
ஆ. ஓகே.
ஆனால் சனி வலுத்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அவன் வந்து திருட்டு ஜாதகம் தான்.
ஆ. ம்.
ஏன்னா மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய அமைப்புங்கிறது அவனுக்கு இயல்புலே இருக்கும்.
இல்ல பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்றாங்களா?
ஆமாம், அது வந்து வந்து எப்போனா கண்டிப்பாக அதுக்கு தீர்வு இருக்குது.
அந்த மாதிரி கடைசியில
ஏன்னா திசைகள் மாறிக்கிட்டே இருக்கும். கேது திசையில் ஆரம்பித்து ஒவ்வொரு சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசைன்னு வரும். அப்போ என்னைக்கு அவனுக்கு திசை சரியில்லாமல் வருதோ அன்னைக்கு அவன் செஞ்சதுக்கான தண்டனைங்கிறது கிடைக்கும். அப்போ இந்த நல்லவங்களாம் என்ன சொல்லுவான், அன்னைக்கே தெரியும் நீ இப்படி போனால் உள்ளே போவன்னு. ஆனால் இவன் வாழ்ந்து முடிச்சு அறுபது வயசில் இவன் உள்ளே போனா என்ன, போகலன்னா என்ன? அதுதான் கமிஷன் அமைப்பாங்க. அதில் தள்ளி தள்ளி போயிட்டு அந்த கேஸ் முடியக்குள்ளே செத்து போகிறாங்கல்ல. அந்த யோக ஜாதகம்லாம் கண்டிப்பாக அதுவும் இருக்குது. அப்படி ஆள்கள் வந்து ஜாதகத்தில் சொல்லிடுறாங்க. சிலர் ஓப்பனாக சொல்கிறாங்க, சார் நான் ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் தான் பண்ணுறேன், ஏன்னா ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இப்போ கொஞ்சம் செட்பேக் இருக்குது, ஏன்னா எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகிட்டாங்க, நான் புது தொழில் செய்யலான்ட்டு இருக்கேன். அப்படின்னா என்னது, புதுசாக ஒரு திருட்டு தொழிலை இந்த ஊர்லெல்லாம் ஏமாற்றிட்டேன், நான் அடுத்த ஊருக்கு போகணும், அடுத்த தொழில் போகிறேன், ஒரு ஐ ஐடியா கொடுத்துருக்கேன், என்ன செய்யலாம் சார்னு கேட்பாங்க.
இன்னொரு இன்னொரு ஃபோர்ஜரி பண்ணுவேன்.
அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சரி உன் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது, நீ போ, ஆனால் ஜாக்கிரதையாயிரு அப்படின்னோடனே அவங்களே என்ன சொல்கிறாங்க, சார் என்னைய வந்து நீங்கள் திருடன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம ஏதோ ஜட்ஜு மாதிரியும் நம்மகிட்ட வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சில அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், ஏழைகளுக்கு வந்து கொடுக்குறேன், ஹோமுக்கு நான் வருஷ வருஷம் கொடுத்துருவேன் சார் அப்படின்னு அவங்கள அவங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க.
சரி, அவங்க விட்டு பணமா என்ன?
ஆ ஏன்னா அடுத்த பணத்தை வந்து எல்லோரும் அள்ளி இறைக்கிறது தானே.
சரி, அவன்
நம்ம அப்படி நம்ம ஸ்ட்ரிக்டாக பேசவே முடியாதுல்ல. ஏன்னா இன்றைக்கி கெட்டவன் தான் வந்து ஆட்சி பண்ண முடியும் பொதுவாக. என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஊரில் நம்ம தமிழ்நாடை எடுத்துக்கோங்க, வரலாறை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசர் வந்து ஆட்சி பண்ணாருன்னு நம்ம சொல்லுவோம், கரெக்டாக? அப்போ அந்த அரசன்கிறவன் யார் அப்படின்னா, உழைக்காமல் உழைக்கிறவங்கள சுரண்டி திங்கிறவன் தான் அரசன். ரவுடி பையன் தான். அங்கங்கே அப்படியே படைபலத்தோடையாக இருந்தாங்க. வீட்டில் ஒரு நாலு பிள்ளைங்க ஒழுங்காக வேலை செஞ்சு கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கான். ஒருத்தன் வந்து நாலு அப்பா அப்பி கொண்டடான்னு பிடிங்கி திம்பியான். அது பழைய காலம். அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் அரசனாக மாறினான். அதுக்கப்புறம் அப்படியே இன்றைக்கி அரசியல் அப்படி டெவலப் ஆயிடுச்சுல்ல. அது மாதிரி இன்றைக்கி அரசியல்வாதியும் சம்பாதிக்க முடியணும்னு இல்லை. இன்றைக்கி ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணாவே நம்ம வந்து சம்பாரிச்சிடலாம் லட்சக்கணக்கில் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். யாராவது ஒருத்தர் சக்ஸஸோட இன்றைக்கி பேட்டியெல்லாம் எடுக்கிறோம்ல, நீங்கள் எப்படி இன்ஸ்டாவில் வந்து இன்றைக்கி இரநூறு கோடி சம்பாரிச்சிங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறாங்க இல்லையா? ஆசை மனிதனுக்கு அளவில்லாதது. அந்த ஆசையை கொடுக்கக்கூடியது வந்து லக்னத்தில் சனி சுக்கிரன் சேர்ந்தவங்களுக்கு அந்த ஆசை வரும். அதில் அந்த சனி திசையோ சுக்கிர திசையோ இருந்தால் கண்டிப்பாக அவங்க கோடீஸ்வரனாக ஆயிடுறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நடக்குது.
இப்போ இந்த ஃபைனலா இந்த பக்கம் வந்துடலாம் சார். ஏன்னா இப்போ ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
இப்போ ஏமாறுறதுக்கு, ஏன்னா அந்த ஆட்கள் தான் அதிகம்.
ஆமாம்,
அப்போ அந்த அதுக்கான அமைப்பு அப்படின்றது என்ன?
ஆசை தான். ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம ஈஸியாக நம்ம பணம் மல்டிபிள் ஆகணும், நம்ம உழைக்காமல் நம்ம பணம் வரணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க தான் நம்ம பத்து வட்டி வாங்கி கூட நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு இறங்குறாங்க. அது மாதிரி டிஜிட்டலாக நம்ம இவன் ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்கேன் யூடியூப்பு, நம்மளும் ஆரம்பித்து நம்ம கோடீஸ்வரன் ஆயிடுவோம் அப்படின்னு இறங்கி நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் வந்து இந்த ஜாதகத்தில் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா அவன் முறையான வழியில் சம்பாதிக்கிற எண்ணம் அவனுக்கு போயிடும். ஏன்னா சனி வந்து சோம்பேறி ஆக்கிரும். அப்போ சோம்பேறி தான் வந்து ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஐடியாவை பிடிப்பான். அப்படி பிடிக்கிறதான் இந்த டிஜிட்டல் வழியில் அவன் ஒன்று போகிறது. அதுக்கப்புறம் அஷ்டமச்சனி நடக்கும். அஷ்டமச்சனி காலத்துலேயும் இருக்கும். அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு திசைகளில் அவனுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் கெட்ட வழிகளில் போயிடுவான். அப்போ அங்கே போய் ஏமாற்றத்தை சந்தித்து கண்டிப்பாக இது மாதிரியான ஆட்கள்கிட்ட போய் வழியை போய் விழுந்துறது. புகழ்ந்து பேசுகிறாங்க இல்லையா, சார் நீங்கள்லாம் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் வந்து ஒரு பத்தாயிரம் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தாரேன் அப்படின்னு சொன்னனையும் இவங்க குறைந்த இதில் பெரிய லாபம் கிடைக்குதுன்னு இறங்குறாங்க. அதை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டாங்கன்னா இதுலேருந்து அவங்க தப்பிச்சுக்கலாம். ஏன்னா நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஏழரை சனி ஆறு எட்டு பன்னெண்டு திசைகள் நடந்தால் இந்த மாதிரி நீங்கள் ஏமாற்றங்கள்லாம் அடையுங்கிறத தெளிவாக சொல்லிட்டோம். இதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஜோசியரை கன்சல்ட் பண்ணி இந்த நேரத்தில் நம்ம முதலீடு பண்ண, ஏன்னா நிறைய என்கிட்ட வாரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை இழந்த பிறகு வந்து சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி ஒரு வழியில் ஏமாந்துட்டேன், ஒரு ஜோசியக்காரர் சொன்னார், இப்போதைக்கு தொழில் தொடங்குன்னு. அவர் தொழில் தொடங்குன்னு சொல்லியிருப்பார், இப்படி போய் காசு கொடுக்கணும்னா சொல்லியிருப்பார். இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்கலாம்.
சார், இன்னைக்கு தேதியில் இந்த ட்ரேடிங் பற்றி பேசுகிறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசுகிறோம், ஒரு கம்பெனி மேலே வந்து முதலீடு செய்யலாமா, அந்த பங்குகளையெல்லாம் வாங்கலாமான்னு. இப்போ உண்மையாகவே வந்து அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? நான் வந்து இந்த பங்குகளை வாங்க போகிறேன், இவ்வளோ வருஷத்துக்கு நான் வாங்க போகிறேன், அப்போது இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து இது லாபகரமாக இருக்குமா இல்லையான்றது என்னால் ஜோதி ஜோதிடத்தில் பார்க்க முடியுமா?
ம் கண்டிப்பாக பார்த்துடலாம். ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பேங்கிங் செக்டாராக இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதாக மியூச்சுவல் ஃபண்டு, இதெல்லாம் வந்து தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மான்னு பார்க்கணும். அப்போ ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள், நல்ல கோச்சார பலன்கள், குரு சனி எல்லாம் லாப ஸ்தானத்தை வந்தது அப்படின்னா அப்போ ஆறு மாதம் நமக்கு ஒரு டைம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ லாங் டேர்முக்கும் அது பொருந்துமா?
ஆமாம், லாங் டேர்முக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டு அடுத்து வந்து ஒரு தொழில் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு திசைகள் அமையும்.
ஆ
ஒரு சந்திர திசை அப்படிங்கிற ஒரு டென் இயர்ஸு உங்களுக்கு யோக திசையாக இருக்குது அப்படின்னா தாராளமாக அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பண்ணலாம். அதில் குறிப்பாக அந்த ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பல கோடிகள் சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக ஒரு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது பத்து கோடியாக கூட நமக்கு ட்ரேடிங்கில் கிடைக்கிது. அவங்களுக்கு புதன் நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணலாம்.
இப்போ பண்ணும்போது அந்த கிரக நிலை வந்து சரியா இருக்கணுமா? இல்லை இப்போ எனக்கு நேரம் சரியில்லை, பட் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது மாறுது, நான் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன், அன்னைக்கு எனக்கு நல்ல நேரம் வரும்போது அதை ரெட்டிப்பு மடங்கு ஆயிருமே, அந்த கணக்கு சரியா?
அதில் முக்கியமானது என்னென்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு இது பொருந்தும்.
ஆ ஆ
ஆனால் ஷேர் மார்க்கெட்டுக்கு லாங் டேர்ம்னு தெரிஞ்சு நம்ம பண்ணால் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் இயர்ஸில் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு மகர ராசிக்கு இப்போ ஏழரை சனி முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இப்போ அவங்க ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு எல்ஐசியில் பணம் போட்டாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் போட்டாங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்களில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதுக்குரிய மல்டிப்புளாக கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே நேரம் ஒரு பக்கத்தில் சீட்டு போட்டேன், தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்தேன் அப்படின்னா அது கைமாற்று, இன்னொரு மனிதனை நம்பி கொடுத்தா அந்த ஏமாற்றத்தை அது கொடுத்துருது. அப்போ இதை நம்ம பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருது.
அப்படி கேட்கறது உண்டா சார் உங்ககிட்ட இந்த ட்ரேடிங் பற்றி?
ம் ஆ கண்டிப்பாக என்கிட்ட நிறையா கேட்குறாங்க. அப்போ ட்ரேடிங் பற்றி கேட்கும் பொழுது நான் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிலாம் கேட்குறாங்க. அப்போ நம்ம அதை பார்க்குறோம். ஒரு பாலவ கரணம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வைங்களேன், அவங்க அந்த புலி டைகர் சம்மந்தப்பட்டது இருக்கும். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம வந்து இப்போ கமாடிட்டியில் வந்து அயனில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா அந்த சனி ஜாதகத்தில் வலுத்து இருக்கவங்களுக்கு அதை பண்ணலாம். குரு வலுத்து இருக்கவங்களுக்கு வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதெல்லாம் நாங்கள் சஜஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். இது அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஷார்ட் டேர்ம் பண்ணுங்கள், லாங் டேர்ம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
ஓகே. இப்போ ஜாதகத்தை வச்சு நம்ம ஒரு முறையான தொழிலோ எதுவுமே ஒரு லாபகரமாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு.
வாய்ப்பு இருக்குது.
ஆ
இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னா ஃபோர்ஸ் பண்ணுறாங்க வாரவங்க ஜோதிடர்களை வந்து ஆ எனக்கு லாபம் வரணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்றாங்க.
ஆ இதில் தான் நான் முதலீடு பண்ணுவேன், லாபம் வரணும், நீங்கள் எதாவது பண்ணுங்க. சரி.
பரிகாரம் சொன்னாதான் ஜோசியர்லாம் கோடீஸ்வரனாக இருப்பானே, அவன் எதுக்கு போய் சிங்கி அடிச்சிட்டு இருக்கான், ஒவ்வொருத்தராக உட்கார வச்சு உட்கார வச்சு பார்த்துட்டு இருக்கான்.
ஆ.
ஆ அதனால் சில வழிகள் இப்போ மருத்துவத்தில் வந்து எல்லா டாக்டருமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுறாங்களா? ஒரு ஹார்ட் சர்ஜன் பெரிய ஆளாக இருக்கார், எத்தனையோ இது மிஸ்டேக் ஆயிடுது, ரைட்டா? அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, சரியான உணவு பழக்கத்தோடு வாங்க, சுகரை கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்கஹால் யூஸ் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ரொம்ப இதாயிரும், ஆப்ரேஷன் பண்ண எவ்வளோ பெரிய பெரிய சர்ஜனாக இருந்தாலும் அதில் வந்து தோல்வி தானே அடைய முடியுது. ஏன்னா அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி வந்து இவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணும்போதும் சரி, தொழில் தொடங்கும் பொழுது அவங்களோட ஜாதக லெவல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு பரிகாரம் கேட்டால் அதை நம்ம சொல்லுவோம். அதை அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க. சிலர் சில கேசஸ் மட்டும்தான், ஏன்னா தலைகீழாக தான் குதிப்பேன்னு அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அது சிலர் அதுக்குரிய தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கு வந்து இந்த இது சொல்கிறோம் இல்லையா, குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்ன மாதிரி இந்த ஏமாந்துட்டு வந்து ஜோதிடம் தவறு பொய் அப்படின்னு, ஏன்னா அவனால் முடியலை என்ன செய்கிறது, அதனால் எல்லாத்தையும் தவறுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கரெக்டான ஒரு சஜஷன் கேட்டால் பாதிப்புகள்லேருந்து கண்டிப்பாக மீண்டுடலாம்.
நன்றி நன்றி.
நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.